இந்த மனுஷன் ஒரு அவசரத்துக்கு போனை போட்டா எடுக்கவே மாட்டாரு. வீட்டுக்கு வந்தாச்சா இல்லையான்னு தெரியலையே. உமாக்கா போன் எடுக்கலன்னா விடுங்க, அப்புறமா பேசிக்கிடலாம். அண்ணன் எடுத்துட்டாரு. ஹலோ, ஏங்க எங்கெங்க இருக்கீங்க? வீட்டுக்கு வந்துட்டீங்களோ? ஒரு முக்கியமான விஷயம் நான் காலையில பேசியிருந்தோம்ல, நம்ம பூமாரி கல்யாண விஷயம் பத்தி. ஆமா ஆமாங்க, நீங்க கொஞ்சம் இங்க பூமாரி வீடு வரைக்கும் வருவீங்களா? ஆமா ஆமா, அவ அங்கதான் இருக்கா, பிள்ளைகள் கூட அங்கதான் இருக்கா. நீங்க மட்டும் வாங்க. ஆ வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆ சரி சரி, வச்சிரட்டா? ஆ சரி. என்னக்கா சொன்னவ வருவாங்களா? ஆமா, இன்னொரு 5 நிமிஷத்துல வாரேன்னா. இன்னைக்கு கடையில அவங்க கடையில உள்ள ஸ்டாஃப் எல்லாரையும் இன்வைட் பண்ணதுக்காக போயிருந்தாங்க. இப்பதான் வந்திருக்காவ போல இருக்கு. நான் மூஞ்சில கழுவிட்டு வாரேன் உமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சாவ. ஐயா அப்படியே ஒரே அலைச்சலா இருக்கு மத்தே இன்னைக்கு. எப்படி இன்னும் கல்யாணம் வரைக்கும் அலைச்சலா தான் இருக்கும். அதுக்குன்னு நம்ம இந்த விஷயத்தை அப்படியே விட்டுற முடியாதுல. இன்னைக்கு எப்படியாவது அவர்கிட்ட பேசிடுவோம். ம் ஆமாக்கா, நானும் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏக்கா அங்க பார்த்தேலா?
என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கா அங்க பார்த்தேலா? அவங்க 3 பேரும் இங்கே தான் பார்த்து பார்த்து ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்காவ.
அது என்னைக்கு நடக்குது தானே. நம்ம என்ன பேசுவோம், என்ன பண்ணுவோம், நம்ம வீட்ல எல்லாம் என்ன நடக்கு, இதெல்லாம் தானே அவ்வளோ பார்த்துட்டு இருப்பாளோ. அவங்க பேசிட்டு போற சின்ன பொண்ணு, நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி இருக்கணும். அடுத்தவங்க பேசுற பத்தி அவங்க என்ன நினைப்பாளோ அதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது.
ம் ஆமாக்கா, நீங்க சொல்லதும் கரெக்டு தான். ஆனா நம்ம 5 பேர் குடும்பத்துல என்ன நடக்குன்னு அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுல என்ன ஆனந்தமோ தெரியல.
ஆமாக்கா, டெய்லி ஒரு 6:30 7 மணி ஆனால் இங்கே வந்து இருக்கக்கூடியவா 10 மணி வரைக்கும் இதுக்கு 3 பேர் இங்கேயே தான் இருக்குங்கக்கா. வீட்டில் தான் தேட மாட்டாவளோ தெரியாது. அவங்க வீட்டில் உள்ள ஜாலியெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்து இருப்பாங்களாம் காணும். ஆனாலும் இது ஒரு பேட்ச் தான்க்கா. இவ்வளோ 3 பேரா தான் இருக்கும் என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுனது.
அதுல என்ன சந்தேகம்? ஆனா எவான்னு தெரியட்டும், அன்னைக்கு இருக்கு இவ்வளவுக்கு.
விடு சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் பாசிட்டிவா நினைச்சிட்டு விட்டுருங்க. இப்ப அவ்வளோ பேசினதுனால தானே நம்மளுக்கு இந்த பையனை பத்தி தெரிய வந்துச்சு. நல்ல பையன் வேற, அதனால தானே இப்போ நம்ம கல்யாண பேச்சு வரைக்கும் போயிருக்கோம். ஆமா உமாக்கா, நீங்க சொல்லுதும் கரெக்டு தான்.
உமா, உமா இங்கதான் இருக்கியா? என்ன இவ்வளோ பூ வாங்கிட்டு வந்திருக்க?
ஆமாங்க, நீங்க வீட்டுக்கு மட்டும் ஆர்டர் கொடுத்துருந்தீங்களா? நாங்க எல்லாரும் எங்க எல்லாருக்கும் வேணும் பத்தியா, அதனால கூட கொஞ்சம் வாங்கிட்டு வந்தீங்க. அதான் சேர்ந்து எல்லாரும் இருந்து தொடுத்துட்டு தீருமத்தில், அதனால இங்க இருந்து தொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படியா? ஆ சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். சாந்தி, செல்வி மாதிரி சின்ன பொண்ணு 3 பேரும் கல்யாணமாகி இந்த ஊருக்கு வந்த போத்துலேருந்து எங்கள் வீட்டு பிள்ளைங்க மாதிரி. இது எங்கள் வீட்டு கல்யாணம் இல்லை, உங்கள் வீட்டு கல்யாணம். அதனால கூடமாட நின்று கொஞ்சம் உதவியெல்லாம் பண்ணுங்கம்மா.
ஐயா அண்ணே, நீங்க சொல்லவா வேணும், ஜானி எங்க வீட்டு பிள்ளைலாம், அதனால நாங்க எல்லாரும் சேர்ந்து இருந்து இந்த கல்யாணத்தை தாம் தூம்னு நடத்துவோம் பாருங்க. ம் ஆமா அண்ணே.
ஆமாண்ணே, நீங்கள் சொல்ல வேணும். ஜானு என் தங்கச்சி மாதிரி. அவள் கல்யாணத்தை எப்படி நடத்துவோன்னு பாருங்க. ரொம்ப நன்றிம்மா.
அண்ணே இப்ப தானே சொன்னீங்க நாங்க 3 பேரும் உங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரின்னு. அப்புறம் நன்றி எல்லாம் சொல்லி அடுத்தவங்க மாதிரி பேசிடாதீங்க.
ஆ சரிம்மா, சரி. அப்போ உங்கள் வேலை நடக்கட்டும். லட்சுமி, உங்கள் வீட்டுக்காரவே எங்கே இருக்கவ?
வாங்க அண்ணே, உள்ளதா இருக்காவ.
லட்சுமி, வீட்டுக்குள்ளே ரொம்ப வெக்கையா இருக்கு. நான் அங்கே அந்த மரத்தடிக்கிட்ட ஒரு சேரை மட்டும் எடுத்து தான் நான் அங்கே இருக்கேன். அவனை கொஞ்சம் வர சொல்லு.
ஆ சரிண்ணே, நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. உமா, நான் அங்கே இருக்கேன்னா.
ஆ சரிங்க.
ஏங்க, அவர்கிட்ட கொஞ்சம் பக்குவமா பேசுங்க. கொஞ்சம் கோவமா வேற இருக்காராம். பிள்ளைக்கு பின்னாடியே சுத்தின பையன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு. நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் விசாரிச்சோம். பையனை பத்தி தப்பா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப நல்ல குணம் அப்படின்னு தான் சொன்னவ.
நீ காலையில் என்கிட்ட சொன்னில்ல உமா, நானும் என் ஃப்ரெண்டு ரெண்டு மூணு பேர் அங்கனோடய உண்டு. அதனால் கேட்டு பார்த்தேன், விசாரித்து பார்த்தேன். ஆஃபீஸில் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, அந்த பேங்க்கில் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. விசாரித்து பார்த்தேன், பையனை பற்றி தப்பாக சொல்றதுக்கு எதுவும் இல்லை, ரொம்ப நல்ல பையன்தான்.
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க இதை பத்தி எல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க, ஒரு பக்கமா எடுத்து சொல்லுங்க. நாளைக்கு அந்த பையன் வந்து அவங்க வீட்டால எல்லாரையும் கூட்டிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கான்.
நாளைக்கேவா?
ஆமாங்க, நாளைக்கு நல்ல நாள் தானே, சரின்ட்டு சின்ன பொண்ணு சரின்னு சொல்லியிருக்கா. அதனாலதான் இன்னைக்கே பேசுறதுக்காண்டி உங்களை வர சொல்லியிருக்கு.
சரி, அப்போ நான் அவன்கிட்ட போய் பேசுகேன். பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்க. நீங்கள் ஃபோனை மட்டும் அந்த பையனுக்கு சொல்லிடுங்க. ஆ சரி, நான் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சிருக்கேன், நீங்கள் பேசிட்டு சொல்லுங்க. ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏக்கா, பையனும் நல்ல பையனாட்டம் தான் இருக்காமல இருக்கு. ஆமா சாந்தி, எனக்கு அது கேட்டப்பத்துலேருந்து கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. நம்ம விசாரிக்கிறது வேற, ஆம்பளைங்க போய் விசாரிக்கிறது வேற.
ஆமாக்கா, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் ஆஃபீஸ்லேயும் விசாரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த அண்ணனே விசாரிச்சுட்டாவ.
ஆமா, எனக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. சரி, இப்போ அவங்க பேசட்டும், பேசிட்டு நாளைக்கு என்ன ஏதுன்னு பார்த்துக்கிடலாம்.
அக்கா, நம்ம பூமாரிட்ட கேட்காண்டமா?
அவ தான் சொல்லியிருக்காள், அவங்க அம்மா அப்பா என்ன முடிவு எடுக்காங்களோ அதான் என் முடிவு அப்படின்ட்டு. அப்புறம் என்ன? ஆமா, அவளே சொல்லியாச்சு, அப்புறம் என்ன? இவ்வளோ வருஷமா அந்த பையன் பின்னாடியே சுத்தி இருக்கான். ஏதோ ஒரு ஒரு வாட்டியாச்சும் அவளுக்கும் ஆசை அப்படின்றது இருந்திருக்கும்ல.
ஆமாம் செல்வி, நீ சொல்லுதும் கரெக்டு தான். சரி, எதுக்கும் நம்ம இந்த விஷயம் முடிவாகட்டும், அதுக்கப்புறம் பூமாரிக்கிட்டேயும் பேசிடலாம்.
அப்படியே எல்லாம் சரியா நாளைக்கு சாயந்தரம் போல வர சொல்லு. அப்பனா காலையில பூமாரி கிட்ட பேசிட்டு என்ன ஏதுன்னு இது பண்ணலாம்.
ம் சரிக்கா, சொல்லுங்க.
இக்கா, பார்வதி அக்கா, அங்கே பாத்தியா எவ்வளோ பூ வாங்கி வச்சிருக்கான்னு பாருக்கா. இந்த உமாக்கா எல்லாருக்கும் சேர்த்து வாங்கியிருப்பா போல இருக்கு. இவ்வளவுக்கு பூ வாங்குறது கூட வக்கில்லாம போச்சு போல. ஆமா கீதா, என்னானி பூ வாங்கி வச்சிருக்கா பத்தியா? வரக்கூடிய எல்லாருக்கும் தருவாளோ என்னவோ. நமக்கெல்லாம் எங்க தர போறவ? அவங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கி வச்சிருக்காவெல்லாம் காணும். நான் எல்லாவளும் தொடுத்துட்டு இருக்கால, தொட்ட கையோட எல்லாருக்கும் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் சேர்த்து எடுத்துட்டு போவாங்களா இருக்கும். ஆனா இந்த உமாக்கா பாவம் பத்தியாக்கா, எல்லாருக்கும் என்ன உதவி பண்ணுதாவ. இந்த உமாக்கா கிட்ட கொஞ்சம் காசு பணம் இருக்குன்னு இவ்வளோ எல்லாம் அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காளுவோ. ஆமா, காலையில உமாக்கா எங்க வீட்டுக்கு வந்தவ நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுறதுக்கு. இவ்வளவு நல்ல மனசு தெரியுமா? எல்லாரும் வரணும், வந்து நின்று காலையில வந்து சாயந்தரம் வரைக்கும் நிக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய இது பண்ணிட்டு போனாவ. ஆமா, எங்க வீட்டுக்கு வந்தப்ப கூட தான் ரொம்ப நல்லவங்க அவங்க. அவங்க நல்ல மனசுக்கு தான் அந்த பிள்ளைக்கு நல்ல வரன் வந்திருக்கு. ஆனா என்னமோ தெரியல, அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனை. அதெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சு இப்போ ஒரு நல்ல லைஃப் வந்திருக்கு. ம் ஆமா கீதா. கீதா, அங்க பாருங்களேன். என்ன கீதா? கீதா, இந்த மாரிமுத்து அண்ணனும் இந்த உமாக்காளுக்கு வீட்டுக்கார வேலும் என்ன பேசிட்டு இருக்காவ? மரத்தடியில இருந்து ஏதோ ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்காவல இருக்கு. ஆமாக்கா, 2-3 நாளா கொஞ்சம் ஒரே பேச்சாதான் இருக்கு, என்னவோ யாதோ தெரியல. கீதா, ஒருவேளை கல்யாணத்துல எதுவும் பிரச்சனையா இருக்குமோ?
கல்யாணத்துல பிரச்சனைன்னு இவங்க எதுக்கு இவ்வளோ பூவெல்லாம் கொண்டு வந்து வச்சு இது பண்ணிட்டு இருக்காவ? காலையில கூட அந்த பிள்ளை ஜானுவும் அந்த பையன் தான் கூட்டிட்டு வந்து கார்ல விட்டுட்டு போனா. எங்க போனாவளோ ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா? நேற்றுக்கு நினைக்கேன் சின்ன பொண்ணு அந்த நெட்டை ஒரு பையன் உண்டும்ல, நான் சொன்னோம்ல அந்த பாக்கியலட்சுமிக்கு மொவன்னு சொல்லிட்டு இந்த பூமாரி பின்னாடி சுத்திட்டு நடந்தா, அந்த பூமாரி கிட்ட பேசிட்டு நடந்தான்னு சொன்னோம்ல, அந்த பையனும் இந்த இவ இல்லை சின்ன பொண்ணும் இங்கே நின்று பேசிட்டு இருக்காவ. அந்த பையன் வந்துட்டு இருந்தா இவ்வளோ நின்று என்னமோ பேசிட்டு இருந்தாவ. நான் எங்க வீட்டு முன்னாடி நின்னனால எனக்கு ஒன்றும் கிளியரா கேட்கவே இல்லை. ஆ அப்படியா? சின்ன பொண்ணு எதுக்கு அந்த பையன்கிட்ட பேச போறா? அதுதான் எனக்கும் தெரியல ஃபாத்திமா. நானும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தேன். அதுக்குள்ள அவங்க போயிட்டாவாங்க. என்ன பேசுனாங்கன்னு எனக்கு கேட்கல. என்னவா இருக்கும் என்னன்னு தெரியலன்னா நமக்கு தலையே வெடிச்சு போயிருமே. கண்டுபிடிப்போம், அதுக்கு தானே நம்ம இருக்கோம், என்னன்னு பார்ப்போம். ம் ஆமா ஆமா. ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் என்னதான் பேசிட்டு இருக்காவளோ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இங்கே பாரு மாரிமுத்து. அண்ணே, நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு அதை ஏற்றுக்கவே முடிய மாட்டேங்குது. நம்ம பிள்ளை பின்னாடி சுற்றி அந்த பையன் தொல்லை பண்ணியிருக்கான். அந்த பையனுக்கே என் பிள்ளையை கட்டி கொடுக்கணும்னா நான் எப்படி சம்மதிக்க முடியும்? அந்த பையனுக்கு பூ மாதிரியே பிடிச்சிருக்கு, அதனால தானே பின்னாடியே நடந்திருக்கான். பின்னாடியே போய் ரோட்டில் நின்று பேசுனதெல்லாம் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீ இப்படி யோசிச்சு பாரு, பையன் ரொம்ப நல்ல பையன், நல்ல குடும்பம், அப்பா கிடையாது, அம்மாவும் தங்கச்சியும் மட்டும்தான். நான் இங்கே தான் இருக்கு வீடு. நான் நல்லா விசாரிச்சுட்டேன், நல்ல குடும்பம்தான். அவங்க அப்பா வந்து இப்போதான் ஒரு 3 வருஷம் முன்னாடி ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு பொறுப்பில் தான் அந்த குடும்பமே இருக்குது. பேங்க்ல நல்ல வேலை. நான் எல்லாம் விசாரித்து பார்த்தாச்சு. பேங்க்ல கூட எனக்கு தெரிஞ்சவங்க 2-3 பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்டேன். பையனை பற்றி குறைன்னு சொல்லதுக்கு எதுவுமே கிடையாது பார்த்துக்க. நீங்கள் சொல்லதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எனக்கு தான் ஏதோ மனசுக்கு உறுத்தலாகவே இருக்குது. பாரு மாரிமுத்து, நல்ல இடம், விட்டுறாத. ஆனால் பூமாரிக்கு பிடிக்கலன்னு சொல்லி தானே அந்த பிள்ளை விலகி விலகி போயிருக்கு. மாதிரி அந்த பையனுக்கே நம்ம பிள்ளையை கட்டி வச்சா எப்படி நல்லா இருக்கும்? நம்ம பூமாரி கிட்ட இது இன்னும் அதை பற்றி பேசல. இல்லை லட்சுமி கேட்டிருக்கா, அப்போ எங்கள் அம்மா அப்பாவோட விருப்பம் தான் என் விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கா போல இருக்கு. ஊரில் உள்ளவங்க ஏதோ தப்பாக பேசினாங்க அப்படின்ட்டு லட்சுமி அந்த சந்தேகத்தில் கேட்கல. ஆனால் அந்த பையன்கிட்ட பேசினியாமா என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு நான் பேசவே இல்லைம்மா, அந்த பையன் தான் என் பின்னாடியே சுற்றிட்டே இருந்தான், எனக்கு கோவம் வந்து தான் ஒரு நாள் திட்டிட்டேன், அப்போ தான் யாரோ பார்த்துருக்காவ அப்படின்ட்டு சொல்லியிருக்கா. ஆமாம், எல்லாமே உள்ளது தான். ஆனால் வந்து அந்த விஷயத்தில் எனக்கு அந்த பையன் மேலே கோவம் உண்டு. இருந்தாலும் நல்ல பையன் அப்படின்றதுனால தான் உன்னை இப்போ கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கேன். சரிண்ணே. ஆனால் என்ன ஆன நல்ல பையன் சொல்லிட்டு இருக்கோம்ல, பையனுக்கு நான் கேரண்டி. அண்ணே, அது பிள்ளைகிட்டையும் ஒரு வாட்டி கேட்டுருவோம். பொம்பளை இருக்காவல்ல, பிள்ளைய கூப்பிட்டு நம்ம இன்னைக்கு பேசிடுவோம், அவ்வளோதானே. எங்கள் வீட்டில் தான் இருக்கா பூமாரி, வேணும்னா வர சொல்லலாம். இல்லைன்னா இந்த பொம்பளை எல்லாரையும் அங்கே போயிட்டு அவள்கிட்ட பேச சொல்லி சொல்லுவோம். இல்லை ஜானுவை விட்டு கூட பேசலாம். அவகிட்ட கேட்டுட்டு அவளுக்கு என்ன விருப்பமோ அதை அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடலான்னே. மாரிமுத்து, இவன் இப்போ யாரு நம்ம சின்ன பொண்ணு இருக்கால, சின்ன பொண்ணு அந்த பையன்கிட்ட பேசி உங்கள் வீட்டில் பேசுப்பா, எதுனாலும் முறைப்படி வந்து பேசி, இப்படி ரோட்டில் நின்னெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த பையனும் அதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு சரிக்கா நான் வீட்டில் பேசிக்கேன் அப்படின்ட்டு வீட்டில் பேசியிருக்கான் போல இருக்கு. நாளைக்கு அந்த பையன் வீட்டில் இருந்து இங்கே வரட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காவ. இல்லை என்ன சொல்லுங்க, நாளைக்கா? ஆமாம், சின்ன பொண்ணு வந்து பேசிட்டு என்கிட்ட வந்து சொன்னா, இந்த மாதிரி அண்ணே அந்த பையன் எப்படி சொல்லியிருக்கான், நாளைக்கு வரட்டுமா வீட்டில இருந்து எல்லாரும். அதாவது இந்த பொண்ணு பார்க்குற இது அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு ஏதாவது பேசணும்னா இல்லை கேட்கணுன்னா அந்த பையன்கிட்ட கேட்டுக்கிடலாம். நம்ம மனசுக்கு திருப்தி ஆனதுக்கு அப்புறமா நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிச்சா போதும். நாளைக்கே வர சொல்லுது எப்படின்னே? இங்கே பாரு மாரிமுத்து, எல்லாரும் சொன்னதை தான் நானும் சொல்லிக்கேன். பையன் நல்ல பையன், நம்ம ஒரே ஒரு பிள்ளைய வச்சிருக்க. நீ பார்த்தா எல்லா ஃபாரின்ல உள்ள மாப்பிள்ளை, வெளியூரில் இருக்கிற மாப்பிள்ளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு லட்சுமி என்கிட்ட சொன்னான். நான் 2 பொட்டை பிள்ளையில வச்சுருக்கேன். அதில் ஒன்றுக்கு கல்யாணமும் நிச்சயமாயாச்சு. 2 பேர் இருந்தால் கூட எனக்கு 2 பேரையும் தூரமாக கெட்டி கொடுக்கறதுல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. சரி, ஒரு பிள்ளைய கொஞ்சம் தூரமாக கெட்டி கொடுத்து ஒருத்தி என் பக்கத்தில் இருக்கட்டும்னு யோசிக்க கூட எனக்கு முடியல. என் பிள்ளையில தள்ளி என்னால் இருக்கவே முடியாது. அதனால தான் நான் இங்கே ஓடி மாப்பிள்ளைய பார்த்தேன். நானும் வந்து தூரமாக அப்படியெல்லாம் பார்த்தேன். என் பிள்ளை எங்கேயும் கெட்டி கொடுத்து வீட்டில் இருந்து வருத்தப்பட்டுட்டே இருக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. உங்கள் 2 பேருக்கும் அவள் ஒருத்தி தான் இருக்கா. உனக்கும் அம்மா அப்பா கிடையாது, லட்சுமிக்கு அம்மா அப்பா கிடையாது. குடும்பம்னு சொல்கிறதுக்கு பெருசாக யாரும் கிடையாது. இருக்கிறவங்களும் தூரமாக இருக்காவ, யாரும் வர்றதும் கிடையாது. பூ மாதிரியே எங்கேயாவது கெட்டி கொடுத்து இங்கே இருந்து ஏங்கி ஏங்கி பிள்ளைய பார்க்க முடியலையே, அவங்களும் இங்கே வரலையே அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட நல்ல பையனாக வீட்டுக்கிட்டே வந்திருக்கு. உங்களுக்கு எப்போனாலும் அவளை போய் பார்த்துக்கிடலாம். அவளுக்கும் இங்கே வந்து நிற்கலாம். அவளுக்கு ஒரு நல்லது கெட்டது விசேஷம்னு வரும்போது உங்களுக்கும் போய் பார்க்கலாம், அவளுக்கும் இங்கே வரலாம்ல. பையனுக்கு ஒரு அம்மையும் தங்கச்சியும் மட்டும்தான். தங்கச்சியும் கல்யாண வயசுல தான் இருக்கான், கெட்டி கொடுத்துருவான். அப்புறம் இருக்கிறது அம்மா மட்டும்தான். அவனுக்கு அப்பா கிடையாது. ஒன்று அப்பா ஸ்தானத்தில் வச்சு அந்த பையன் நல்லா பார்த்துக்கிடுவான். உங்களுக்கு ஒரு பையன் இல்லாத குறைய அந்த பையன் தீர்த்து வைப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பி நீ சரின்னு சொல்லு. இல்லை உனக்கு யோசிக்கணும் அப்படின்னா கூட நீ டைம் எடுத்துக்கோ. நான் சின்ன பொண்ணை சொல்லி அந்த பையன்கிட்ட சொல்லுங்க, ஒரு 2-3 நாள் டைம் வேணும் அப்படின்ட்டு. இல்லைண்ணே, எல்லாரும் இவ்வளோ தூரம் சொல்லும்போது இதுக்கப்புறம் நான் கேட்காம இருந்தா சரி கிடையாது. நீங்கள் சொல்கிறது எல்லாமே வாஸ்தமான பேச்சு தான். எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நான் வந்து அவள் நல்ல இடத்துல இருக்கணும், நல்ல வசதியாக இருக்கணும்ட்டு நான் நல்ல வசதியான மாப்பிள்ளை, ஃபாரின் மாப்பிள்ளை, வெளியூரில் இருக்கிற மாப்பிள்ளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் சொன்னதை நான் யோசிக்கவே இல்லை. அவளை எங்கேயா கட்டி கொடுத்து அவள் எப்படி இருக்காளோ என்ன பண்ணுகாளோன்னு யோசிச்சு யோசிச்சு டெய்லி அழறதுக்கு பதிலாக அந்த பையனுக்கே நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேனே. மாரிமுத்து, நான் சொல்லேன் அப்படின்றதுக்காக நீ சரின்னு சொல்லாத. நாளைக்கு அந்த பையன் வருவான்ல, அவன்கிட்ட பேசு, தனியாக கூப்பிட்டு வச்சு கூட பேசு. பேசி உன் மனசுக்கு திருப்தியாக தோணுச்சுன்னா மட்டும் நீ சரின்னு சொல்லு, சரியா? ஆ சரிண்ணே, நாளைக்கு அந்த பையனை அப்போ வர சொல்லுங்க. சரி, அப்போ நான் சொல்லுங்க. அந்த பையனும் உங்கள் அம்மையும் தங்கச்சியும் வரும். கூட பெரியவா யாரையாவது கூட்டிகிட்டு வர சொல்லு. ஆ சரிண்ணே, யாரையாவது கூட்டிகிட்டு வர சொல்லுங்க. என்ன உங்களுக்கு நிச்சயதார்த்த வேலையெல்லாம் இருக்கும், இருந்தாலும் அவங்க வர டைமில் நீங்களும் கொஞ்சம் நில்லுங்களேன். எனக்குன்னு இங்கே பேசுறதுக்கு இதுக்கு யாரும் கிடையாது. மாரிமுத்து, அதை நீ சொல்லவே வேணும். நம்மெல்லாம் எவ்வளோ வருஷமாக பழகிட்டு இருக்கோம். நான் என் பிள்ளை மாதிரி தான் பூமாரியே பார்த்துருக்கேன். அதனால ஜானு கல்யாணம் அவ கல்யாணமும் நான் வந்து நல்லபடியாக நடத்தி வைப்பேன். உனக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளு, சரியா? சரிண்ணே, இங்கே பண்ணுற உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். கவலைப்படாமல் இரு மாரிமுத்து. ஜானு கல்யாணம் முடிச்சதோட உனக்கு இந்த விஷயத்தில் நல்ல திருப்தியாக இருக்குன்னா நம்ம பூமாரி கல்யாணத்தையும் நிச்சயம் பண்ணிடுவோம், சரியா? ஆ சரிண்ணே. சரி, கவலைப்படாமல் இரு. என்ன ஒரு நிமிஷம். லட்சுமி, ஏ லட்சுமி.
ஆ என்ன வாரீங்க?
ஆ என்னங்க சொல்லுங்க.
லட்சுமி, சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி நாளைக்கு அந்த பையன் வீட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வர சொல்லு.
நீங்க என்னங்க சொல்றீங்க?
ஆமா லட்சுமி, எனக்கு அண்ணன் பேசினப்போ தான் நிறைய விஷயம் புரிஞ்சுது. நம்ம பிள்ளையை எங்கேயா கட்டி கொடுக்கறதுக்கு அவன் நம்ம கூடயே இருந்தா சந்தோஷம் தானே?
ஆமாங்க, எனக்கும் நீங்க வெளியூர்ல எல்லாம் மாப்பிள்ளை பார்க்கறப்ப அதான் கஷ்டமா இருந்துச்சு. என் பிள்ளை என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிருவாளோ அப்படின்ட்டு பயந்துட்டே இருந்தேன். அந்த கடவுளா பார்த்து தான் இந்த வரனை அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமா லட்சுமி, நீ அப்பப்போ சொல்லும் போதெல்லாம் நான் புரிஞ்சுக்காமே நடந்துக்கிட்டேன். லட்சுமி அழாத, நான் அவனுக்கு சொல்லி எல்லாம் நல்லா புரிய வச்சிருக்கேன்.
ஆ சரிண்ணே, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. என் பிள்ளை நீ என்கிட்டே இருப்பா.
அழாத லட்சுமி, சின்ன பொண்ணுகிட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி அண்ணன் சொன்னாங்க, ஃபோன் பண்ணி இப்போவே சொல்ல சொல்லு. நாளைக்கு நல்ல நேரம் பார்த்து அவங்க வீட்லேருந்து எல்லாரையும் வர சொல்லு, சரியா?
ஆ சரிங்க, நான் இப்பவுமே சொல்லுங்க. ஆனா பூமாரி கிட்ட ஒரு வாட்டி
பேசலாம். சின்ன பொண்ணுகிட்ட சொல்லியே பேச வைக்கலாம். என்னன்னு சொல்லிக்கிங்க. ஆமாம், அவனா அவங்களுக்கு இந்த அக்கா மாதிரி, அதனால பிரச்சனை கிடையாது. அவனா கொஞ்சம் பக்குவமாக பேசுவா.
சரி, அப்ப நான் சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி பூமாரி கிட்ட பேச சொல்லுங்க.
ம் சரி, அப்போ நாளைக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு சொல்லியே சின்ன பொண்ணுகிட்ட ஃபோன் பண்ணி அந்த பையனை நல்ல நேரம் பார்த்து வர சொல்லு, சரியா?
ஆ சரிங்க.
ஏம்மா தங்கச்சி, கடுங்காப்பி இருக்குன்னா ஒரு கிளாஸ் போட்டு தரியா?
அண்ணே, நான் பால் டீயே போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்மா, நைட்டு நேரம் ஆயிட்டலாம், கடுங்காப்பி மட்டும் போட்டு எடுத்துட்டு வா.
இங்க உங்களுக்கு?
ஆ எனக்கு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
அத்தியா மாரிமுத்து, உன் பொண்டாட்டி முகத்துல என்ன சந்தோஷம். ஆமாண்ணே, நான் அவளையும் புரிஞ்சுக்காமே நடந்துக்கிட்டேன். அவளையும் என்கிட்ட நிறைய வாட்டி எடுத்து சொல்லியிருக்கா. ஆனால் நான் தான் பிடிவாதமாக இருந்துட்டேன். சரி, இனிமே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ம் ஆமாண்ணே.